வணக்கம், Udhaya Tex. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் எம்எல் தாங்க நம்ம Udhaya Tex இருக்குது. நம்ம Udhaya Texல பார்த்தீங்கன்னா 380 3000 எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நாமளே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி ஹோல்சேல் ப்ரைஸுக்கே கொடுத்துட்ருக்கோம். நம்ம குரூப்பில் எங்களை ஆட் ஆகிக்கோங்க. டெய்லி போகிற சாரியோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்து நீங்கள் சிங்கிள் சாரி கூட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிற சாரீஸ் எல்லாமே சூப்பரான லினன் காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தா சரி, ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணி நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற லினன் காட்டன் சாரீஸ் தான் இங்கே பார்த்துட்டு இருக்கோம். ஒரு லைட் வெயிட்டான ஒரு சில்க் காட்டன் சாரீ தான். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடும். இதான் சாரியோட ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட் லுக்கில் ரொம்ப அழகாக இருக்கும். சாரியோட இதான் முந்தி டிசைன்ஸ். முந்தி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிரிண்ட் மாதிரியான டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்போம். சாரியோட பாடி டிசைன்ஸ் பார்க்கலாம். இதான் சாரியோட பாடி டிசைன்ஸ். பாடி டிசைன்ஸ் எல்லாமே ரவுண்ட் ரவுண்டாக ஒரு பிரிண்டட் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்போம். அண்ட் டபுள் சைட் பார்டருமே ஒரு சில்வர் சைடோடய நம்ம கொடுத்துருப்போம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 650 மட்டும்தான் ஹோல்சேல் ப்ரைஸுக்கே கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரீ ஆஃபீஸ் போகிற லேடிஸ், அந்த மினிமம் சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்களாம் இந்தமாரி ஒரு காட்டன் சாரீஸை வியர் பண்ணிட்டு போகலாம். நல்லா யூனிக்கான ஒரு சாரியோட கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். இதான் சாரியோட பல்லு டிசைன்ஸ். இந்த சைடில் பல்லு டிசைன்ஸ் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் 3D designs மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும். இதான் சாரியோட ப்ளவுஸ் பாருங்கள். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிபிள் கலர்ஸ் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு நம்ம கொடுத்துருப்போம். இந்த சைடில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா மேல் டிசைன்ஸ் எல்லாமே ஒரு பிளைன் டைப்லையும் அண்ட் கீழ் பார்டர்கிட்ட அந்த ஃப்ளவர் டிசைன்ஸுமே கொடுத்துருப்போம். பார்க்கும்போது ரொம்ப யூனிக்காகவும் அழகாகவும் இருக்குது. இந்த சேரீ வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 450 and 400 gram மட்டும்தான். ஒரு லைட் வெயிட்டான ஒரு காட்டன் சாரீ. இந்தமாதிரி டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் மட்டும்தான் கிடைக்கும். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கே கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரிக்கான ப்ளவுஸுமே ஒரு கான்ட்ராஸ்டில் அண்ட் கொடுத்துருப்போம். இதுதான் சாரியோட பல்லு டிசைன்ஸ். இந்த சைடில் பல்லு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த உடல் டிசைன்ஸ்லேயே பல்லு டிசைன்ஸ் மாதிரியே கொடுத்துருப்போம். இந்த சைடோட பிரிண்ட்டு. இந்த லைட் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எல்லோரும் வியர் பண்ணிக்கலாம். பிளாக்காக இருக்காங்க, ஒயிட்டாக இருக்காங்க, யார் வேணால் சாரியோட கலர்ஸை வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப கிராண்ட் லுக்காகவே இருக்கும். இந்த லினன் காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வெரைட்டியெல்லாம் வச்சுருக்கோம். ஒரே மாதிரி 2 சாரி 3 சாரினாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை யூனிஃபார்ம் ஆர்டர்னாலும் தாராளமாக ஆர்டர் மூவ் பண்ணிக்கலாம். இதுதான் சாரியோட பல்லு டிசைன்ஸ். இந்த சாரிக்கான பல்லு டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சுங்கம் போட்ட மாதிரியே கொடுத்துருப்போம் பாருங்கள். இந்த சாரியோட பல்லு டிசைன்ஸில் ஒரு பெரிய பெரிய இந்த பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருப்போம். ஒரு லைட் ஒரு சூப்பரான கலர்ஸ் காம்பினேஷன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஒரு கிரே கலர் ஷேடில் இருக்குது. இந்த சாரிக்கான உடல் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் கிரே கலர் காம்பினேஷன்ஸ்லேயே கொடுத்துருப்போம். இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸே வெறும் 650க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்தியாவுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட தாராளமாக கேஷ் ஆன் டெலிவரி மூலம் நீங்கள் சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 100 ரூபாய் ஷிப்பிங் சார்ஜ் பே பண்ணால் மட்டும் போதும். சாரியை வாங்கிட்டு சாரிக்கான ஃபுல் பேமெண்ட் நீங்கள் கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே சாம்பிள் மட்டும்தான் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
இதுலேயே உங்களுக்கு என்ன கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ ஹாய் மெசேஜ் பண்ணால் போதும், கலெக்ஷன்ஸ் எல்லாமே அமுச்சு விடுவோம். அதில் நீங்கள் எவ்வளோ சாரீஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் பல்காக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அமௌண்ட் இன்னும் உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணுவோம், இன்னும் நாங்கள் கம்மி பண்ணி கூட கொடுப்போம். இப்போ பார்த்துருக்க சாரீ எல்லாமே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற யூனிக்கான ஒரு கலர்ஸ் காம்பினேஷன்ஸில் ரொம்ப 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 அழகாக பார்த்துட்ருக்கோம். இதே light colour and dark colour காம்பினேஷன்ஸ்லேயும் இருக்குது. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா blue with and white colour print மாரி அந்த சாரியோட டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு light with dark colour combination check type மாதிரி கொடுத்துருப்போம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ எல்லாமே சம்மருக்கான ஒரு காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு லைட் வெயிட் இந்த சாரீஸில் எல்லாமே சூப்பராக இருக்கும். பார்க்குறது கூட சாம்பிள் மட்டும்தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இதிலே என்ன கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அண்ட் டிசைன்ஸ் கலர்ஸ் வெரைட்டி எல்லாமே வச்சுருக்குறோம். நீங்கள் டேரெக்டாக வந்து நம்ம ஷாப்பில் கூட சிங்கிள் சாரீ கூட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சேரீயில் என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குதுன்னு ஜஸ்ட் சாம்பிள் பார்க்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணி நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட தாராளமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.